அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான நாள். புரட்டாசி மாசம் முடிவடைகிற நிறைவடைகிற ஒரு அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாசம் முதல் நாள் வந்து தொடங்குனது ஏகாதசி திதி பதினேழாம் தேதி. இந்த புரட்டாசி நிறைவடைகிறதும் பாத்தீங்கன்னா ஏகாதசி திதி பதினேழாம் தேதி. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒற்றுமையான ஒரு விஷயம் பாத்தீங்களா? அது மாதிரி நம்ம இறைவன் நமக்கு இதன் மூலமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, தொடக்கமும் நான் தான், முடிவும் நான் தான் அப்படின்னு இறைவன் சொல்ற மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவரை சொல்லணும், தொடக்கமும் நீ தான், முடிவும் நீ தான், உனக்கு வந்து ஈடு இணையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த புரட்டாசி வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா அமைஞ்சது. நாலு வாரம் சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து நல்லபடியா வந்து படையெல்லாம் போட்டு, மூன்றாவது வாரம் தளிகை போட்டு, மாவிளக்கு போட்டு, பானகம் வச்சு, துளசி மாலை சாற்றி எல்லாம் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டோம். இனிமே வந்து பெருமாள் தான் நமக்கு என்ன செய்யணுமோ பார்த்து நம்ம கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி அவர் நல்லது கெட்டது பார்த்துக்குவாரு. இந்த முப்பத்தோரு நாளும் நமக்கு வந்து மன சஞ்சலம் இல்லாம நல்லபடியா வந்து மனக்கட்டுப்பாடை வந்து வளர்த்து விட்ட, ஆஹ் அதோட கூடிய அந்த விரதத்தை மேற்கொள்ள வச்ச அந்த பெருமாளுக்கும் தாயாருக்கும் நன்றியை சொல்லிட்டு, குலதெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லணும். எந்த ஒரு வீடியோ பதிவு ஆன்மீக பதிவுனாலும் குலதெய்வத்தை வந்து நான் வந்து முதல்ல வணங்கிட்டு தான் இந்த வழிபாடு செய்வேன், எந்த வழிபாடா இருந்தாலும் சரி. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதியும் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு முதல் விளக்கு ஏத்திட்டு நல்லபடியா இந்த விரதத்தை நீ வந்து நல்லா நடத்தி கொடுக்கணும், எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து செஞ்சாச்சு. நவராத்திரி வந்து பூஜையும் வந்து பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி நிறைவடைந்ததுக்கு அந்த பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு, குலதெய்வத்துக்கும் நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்றேன். யாரெல்லாம் வந்து புரட்டாசி மாதம் வந்து விரதம் இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல புரட்டாசி பெருமாள் அப்படிங்கிற playlist இருக்கு, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்ப இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது அஹ் பெருமாளை வணங்கும் போது மகாலட்சுமி தாயாரோட அம்சமும் நமக்கு கூடவே வரப்போகுது. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வணங்குறோம் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு, குபேரனோட அருளும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு குபேர லட்சுமி பூஜையை பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஏன்னா தீபாவளி அன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது செய்யறது வழக்கம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமா ஒரு புரோகிதரை வச்சு கும்ப கலசம்லாம் வச்சு நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லியும் பண்ணலாம். என்ன மாதிரி சாதாரண ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, நமக்கு வந்து பெரிய வந்து சோகம் எதுவுமே தெரியாது, சமஸ்கிருதத்துல வந்து பெரிய நம்ம நாலேஜ் இல்லை, ஆனாலும் வந்து சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து தொடங்கின ஒரு பூஜை தான். நம்ம வீட்லயும் மகாலட்சுமி இருப்பாங்க இல்லையா? சோ வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்களுக்கு தான் வந்து ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கு. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எங்க அன்பு இருக்கோ அங்க ஓடோடி வருவாங்க. இதை வந்து நான் முழுசா நம்புறேன். இல்லைன்னா இத்தனை வருஷம் பூஜைகள் வந்து என்னால வந்து தடங்கள் இல்லாம பண்ண முடியாது. எனக்கு வந்து பெருசா மந்திரங்கள் தெரியாது, சாஸ்திரங்கள் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒன்னே ஒண்ணு தெரியும், சாமி கும்பிட்டா நமக்கு வந்து அவர் கூட இருப்பாரு, நம்ம உண்மையா இருந்தா அவர் நம்மளை காப்பாத்துவாரு அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். சோ அது மூலமா நான் வந்து தொடங்கின ஒரு பூஜை தான் லக்ஷ்மி குபேர பூஜை. என்கிட்ட எந்திரங்கள் கூட கிடையாது. அந்த குபேர எந்திரம் அந்த எண்களுடைய அந்த இருபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது அந்த மாதிரி எண்கள் வந்து இல்லை. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோல மாவுல தான், பச்சரிசி மாவுல போட்டு அது முன்னாடி பூஜை ரூம்ல வரைஞ்சு குபேர கோலத்தை வந்து வரைஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து செய்வேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே நான் வந்து இதுக்காக ஸ்பெஷலா வந்து வாங்கல. என்கிட்ட வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கான அந்த மகாலட்சுமியோட சேர்த்து குபேரரோட போட்டோ வந்து இருக்கு. அந்த போட்டோவை வச்சு விளக்கு வந்து ஏத்துவேன். பச்சை திரி வந்து வாங்கிக்குவேன். பச்சை திரி இல்லைன்னா தாமரை தண்டு திரி இது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நவதானியங்கள் வந்து பாத்தீங்கன்னா குபேரருக்கு ரொம்ப உகந்தது. அதனால நவதானியங்கள் வந்து இருந்து அதுல நவ கிரகங்களையும் நம்ம ஆவாகனம் செஞ்சு அவங்கள்ட்ட வச்சுக்கலாம். பச்சை நிறம்ங்கிறது குபேரருக்கு ரொம்ப பிடித்தமான நிறம். பச்சை குங்குமம் இருந்தா அதை நீங்க வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து எல்லா பூஜா ஸ்டோர்லயும் கிடைக்கும். கொஞ்சமா நீங்க வந்து சின்ன டப்பால கூட நீங்க விக்கிது வாங்கி வச்சுக்கலாம். பச்சை குங்குமம், பச்சை குங்குமத்தால நீங்க அர்ச்சனை பண்ண முடியலனாலும் நீங்க தாளம்பு குங்குமம் இருந்தா அதனாலையும் நீங்க வந்து அர்ச்சனை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த பூஜைக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா நவதானியம் இருந்தா நவதானியம், விளக்கு ஒண்ணு, அது எந்த விளக்கா இருந்தாலும் சரி, காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரி, இல்ல அகல் விளக்கா இருந்தாலும் சரி, இல்ல வெள்ளி விளக்கா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த விளக்கை நீங்க வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் பூ வச்சுக்கோங்க. படம் இருந்தா படம் வச்சுக்கோங்க. இல்ல படம் இல்ல அப்படின்னாலுமே நம்ம வந்து அஞ்சு படம் வச்சுக்கோம் இல்லையா, விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி, அந்த படத்துல இருக்க லட்சுமி கூட நீங்க வந்து வச்சுக்கலாம். பட படத்துக்கு முன்னாடி அந்த விளக்கை வந்து ஏத்திக்கோங்க. நான் வந்து கலசம் இதெல்லாம் வந்து வைக்க மாட்டேன். ஸோ நார்மலா எப்படி பூஜை பண்ணணும் அது மாதிரிதான் நான் சொல்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா போட்டோக்கு முன்னாடி விளக்கு ஏத்திட்டு நெய்வேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பச்சை பயிறு வேக வச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா பச்சை கலர்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், கேசரி கூட நீங்க செஞ்சு வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள், பாயாசம் இதெல்லாம் இதை கூட நீங்க செஞ்சு வைக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு விளக்கு ஏத்திட்டு ஐம்பத்தோரு அஞ்சு ரூபாய் காயினோ இல்ல நூத்தி ஒரு அஞ்சு ரூபாய் காயினோ மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா குபேரருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சில்லறை சத்தங்கள் கேட்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். மற்ற நாட்கள்ல நம்ம வியாழக்கிழமை சாயங்காலமா குபேரர் வந்து பூமியை பார்க்க வலம் வருவாரு. அந்த நேரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு இந்த பூஜையை செய்யும் பொழுது அவர் குபேரர் வந்து இந்த சில்லறை சவுண்டை கேட்டு நம்ம வீட்டுக்கு வருவாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா சொல்லப்படுது. அதனாலதான் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வியாழக்கிழமை மாலையில செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பௌர்ணமி திதியில செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா தீபாவளிக்கு மட்டும்தான் அமாவாசையில வந்து நீங்க வந்து செய்யுங்க, லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது உத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வாரம் வாரம் செய்ய முடியல, மாசத்துக்கு வர பௌர்ணமியில செய்ய முடியலாட்டும் தீபாவளி அன்னைக்கு எல்லோருக்குமே விடுமுறை தான். அன்னைக்கு நம்ம வீட்டுலதான் இருப்போம். காலையில நம்ம சீக்கிரமா எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். அப்ப புது dress போட்டிருப்போம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரகாசமான ஒரு நாளா இருக்கும் தீபாவளி அன்னைக்கு. அன்னைக்கு ஒரு நாள் நீங்க பண்ணாலே போதுமானது. இப்ப நம்ம புது dress போட்டோம், குளிச்சு ரெடி ஆயாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏத்தியாச்சு. நெய்வேத்தியமா வந்து ஏதாவது ஒரு பச்சை பயிரோ இல்ல வந்து கேசரியோ ஏதாவது ஒண்ணு வச்சு ரெடி பண்ணியாச்சு. இல்ல நீங்க குலோப் ஜாமுன் பண்ணிருக்கீங்க தீபாவளி அன்னைக்கு, எச்சில் படாம இருக்கு அப்படின்னா அந்த பிரசாதத்தை கூட நீங்க வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் பெருமானுக்கு நம்ம வந்து எருக்கம்பூவோ இல்ல வந்து அருகம்புல்லோ இல்ல பூக்களோ சாத்தி முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை வந்து வழிபாடு செஞ்சுக்கணும். குலதெய்வ விளக்கு இருந்தா குலதெய்வ விளக்கு ஏத்திட்டு இந்த பூஜை வந்து தடையில்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தை வந்து வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு ஒரு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் கங் கணாதிபதியே நமக, இந்த பூஜை நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி விநாயகர் பெருமான்ட்டையும் வேண்டிக்கிட்டு ஆஹ் நூத்தி எட்டு அஞ்சு ரூபாய் காயினோ இல்ல ஐம்பத்தோரு அஞ்சு ரூபாய் காயின் எது இருக்கோ இருந்தாலும் சரி அதை எடுத்து பச்சை குங்குமமோ இல்ல தாளம்பு குங்குமமோ எது இருந்தாலும் சரி அந்த அஞ்சு ரூபாய் காயின் ஆஹ் குங்குமம், அதுக்கப்புறம் மோதிர விரல் கட்டை விரல் ரெண்டும் சேர்த்த மாதிரி எடுத்து நீங்க வந்து ஓம் குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு முன்னாடியோ இல்ல விளக்குக்கு முன்னாடியோ வச்சு அது ஒரு தட்டுல வந்து போடுங்க. அந்த சில்லறை சவுண்ட் வந்து நல்லபடியா கேட்கணும். இந்த மாதிரி வந்து வருஷத்துல ஒரு நாள் நீங்க வந்து பண்ணும்போது லக்ஷ்மி குபேரருடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்கும். இது நான் வந்து செஞ்சு நல்லபடியா வந்து இருக்கிறதுக்கு ஒரு ஒரு முக்கியமான காரணம் இந்த ஒரு பூஜை தான். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து என்னோட வாழ்க்கையில நிறைய மாற்றம் வந்து நடந்த ஆரம்பிச்சது. பொருளாதார தட்டுப்பாடு இல்லாம சொந்த வீடு, நல்ல வேலை, குழந்தை பேரு, நல்ல செல்வம், இது எல்லாமே வந்து கிடைச்சது. அதனால ரொம்ப சந்தோஷமா இந்த வீடியோல நான் சொல்றேன். இந்த பூஜையை வந்து நீங்க நம்பிக்கையா செய்யுங்க. ரொம்ப நான் எளிமையா தான் சொல்லியிருக்கேன். இதுல ஒன்றும் பெரிய ஆடம்பரமே கிடையாது. எந்த ஒரு இறைவனும் ஆடம்பரத்தை விரும்புறது கிடையாது. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா விளக்குக்கு முன்னாடி லக்ஷ்மியை ஆவாகனம் செஞ்சு லக்ஷ்மி குபேரரை வந்து மனசுல நிறுத்தி அவங்களுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்றோம். இல்லைன்னா சில்லறைகள் மட்டும் இருந்தா கூட சில்லறைகளை வந்து அர்ச்சனை பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கிற எந்த ஒரு ஒரு கிராம் நகையா இருந்தாலும் சரி, தங்க நகையா இருந்தாலும் சரி, அதை முன்னாடி பூஜை ரூமுக்கு முன்னாடி வச்சு இந்த ஒரு கிராம் அடுத்த வருடம் வந்து இரண்டு கிராமோ மூணு கிராமோ பெருகணும் அப்படின்னு சொல்லி நீங்க நல்லபடியா வேண்டிக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் வேண்டாம் வேணாம், அவங்களுக்கே தெரியும் நம்மளை வந்து படிப்படியா முன்னேற்றுவாங்க, அதுவே நமக்கு நிரந்தரமாவும் இருக்கும். சோ அந்த மாதிரி நீங்க வேண்டிக்கிட்டு நல்லபடியா லக்ஷ்மி குபேர பூஜையை செஞ்சு பாருங்க. மனசுக்கும் வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். அடுத்த வருஷம் நம்ம முன்னேறிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜை மூலமா நமக்கு கிடைக்கும். தன தானியம் நமக்கு வந்து பெருகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.